தினமும் பசுநெய்யை தொப்புளில் தடவினால் எவ்வளவு நன்மைகள் என்று தெரிந்து கொள்வோமா? மூட்டு வலி குணமாகும். இரவில் தூங்கும் முன் தொப்புளை நெய்யால் மசாஜ் செய்தால் மூட்டு வலியில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பருவநிலை மாற்றத்தால் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுகிறோம். இந்த சிக்கலை சமாளிக்க தொப்புளில் பசுநெய்யை தடவுவது நல்ல பலன் தரும். மலச்சிக்கல் சரியாகும். ஜீரண சக்தி அதிகமாவதோடு வாயு பிரச்சனையிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அடிக்கடி வலி மற்றும் பிடிப்புகளை எதிர்கொள்கின்றனர். இந்த வலியை போக்க பசுநெய் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கண் பார்வை பிரச்சனைகள் குணமாகும். கண்களின் வறட்சியை நீக்கும். பலவீன கண் பார்வையும் கூர்மையாகும். இரவில் தூங்கும் முன் தொப்புளில் நெய்யை தடவி வந்தால் சருமம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். பளபளப்பான சருமம் கிடைக்கும். வெள்ளை முடி மற்றும் முடி உதிர்தல் பிரச்சனை இல்லாமல் அடர்த்தியாக முடி வளரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலுக்கு நோய் வராமல் பாதுகாக்கிறது.